ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கீரைன்னு பார்க்குறீங்களா? இதுதான் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீரை வந்து லைட்டாக சிவப்பாக இருக்கும், மேலே கொஞ்சம் பச்சையாக இருக்கும். டார்க் பச்சை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், லைட்டாக பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும் இந்த கீரை. இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியும் இது. நம்ம வந்து கண்ணாடியே போட தேவையில்ல. வாரத்துக்கு ஒரு 2 நாள் கடைஞ்சி சாப்பிட்டாலே கண்ணாடியே போட தேவையில்லை. ஏன்னா பளிச்சுன்னு தெரியும் இந்த கீரை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன ஒரு துண்டு தான் நட்டேங்க பாருங்க. இந்த கணுக்கிட்ட மண்ணில் போட்டு நட்டு விட்டேன். நிறைய படர்ந்துட்டு இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான். சின்ன துண்டு தான் வச்சேன் பாருங்கள். நான் எட்டேருந்து காட்டுறேன் கீரையை. பிளாஸ்டிக் ஜாடியில் தான் வச்சுருக்கேன். பூரா அந்த சைடு அந்த சைடுன்னு எல்லா இடத்துலையுமே படர்ந்துட்டு கீரை இது. ஆனால் கடையிலலாம் கிடைக்க மாட்டுது. இன்னும் நிறைய இடத்துல பார்த்துட்டேன், இந்த கீரை வந்து அதிகமாக கிடைக்க மாட்டுது. நீங்கள் சின்ன ஒரு துண்டு வச்சாலே போதும், நிறையா படர்ந்துடும். இந்த பாருங்க, இது உடச்சா இது வரும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த தண்டை தான் வந்து நம்ம மண்ணில் எப்படி புதைச்சி வைக்கணும். இது நீட்டாக சின்ன ஒரு இந்த கிளை வச்சாலே போதும், நிறையா துளிர் கிடச்சிரும் உங்களுக்கு. இந்த கீரை கடையில் கிடச்சுன்னா விடாதீங்க, இதை எடுத்து நட்டு விடுங்க இந்த செடியை. ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இதே வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது, அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த கீரையும் நல்லது தான். இது கிடைக்காது இந்த கீரை. அப்படி கிடைச்சதுன்னா இந்த நீங்கள் இந்த துண்டெல்லாம் நட்டு விடுங்க. இது ஃபுல்லாகவே நான் கட் பண்ண போகிறேன். இதை நான் கட் பண்ண உடனே ஒரு 10 நாளே நிறைய துளிர் வந்துடும். பாருங்கள், எவ்வளோ துறங்குது பாருங்கள் கீரை. நான் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் எவ்வளோ கீரை இருக்குது. பிளாஸ்டிக் ஜாடியில் தான் வச்சுருக்கேன். நான் எந்த ஒரு மருந்தும் அடிக்கலை, வெறும் காய்கறி வேஸ்ட்டு தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே போட மாட்டேன். பாருங்கள், இதில் வெறும் காய்கறி வேஸ்ட்டு தான். அந்த வேஸ்ட்லேயே வந்து கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் கடையில் வாங்கிறதோட வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பிறகு இந்த துண்டு தான், இந்த துண்டை தான் மண்ணில் போட்டு அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன். அது இப்போ மண் இப்படி இருக்குன்னா லைட்டாகவே நீங்கள் நோண்டிட்டு வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த துண்டை எடுத்து வந்து இதில் இப்படி நட்டு விடணும். நட்டு விட்டுட்டு லைட்டாக மண்ணை தள்ளி விட்டாலே போதும், துளிர் வந்துடும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை பூரா கீரையும் கட் பண்ணதை உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நிறையா இருக்குது பாருங்கள் கீரை. எப்படியும் இது ஒரு 3-4 கத்தை வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாகவே சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான். இதை வந்து ஒரு எப்படியும் 10 பேர்கிட்ட சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன துண்டு கிடச்சுன்னா நட்டு விடுங்க, நிறையா படர்ந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.